ஆட்டோ அண்ணா, ஐயோ கூப்பிட்டுட்டே இருந்தேன், இப்படி போனா எப்படி அண்ணா? சி ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளே கார்ல போறோம், ஆனா இந்த மேம் இன்னும் ஆட்டோவை தொங்கிட்டு இருக்காங்க. அவங்க இப்படிதான் எப்பயுமே தெரியும்ல. ஆனா பாரு, இங்க ஒரு ஆட்டோக்கார அண்ணா கூட வரமாட்டாங்க. சரி ஓகே, நம்ம கார்ல போலாமா? சரி வா, போற வழியில நானே உன்னை ட்ராப் பண்ணிடுறேன். ஓகே சொல்லிட்டே இருக்கேன், அந்த அண்ணா பாட்டுக்கு போறாங்க. நான் வேற இப்ப ஆஷாவோட கான்சர்ட்க்கு போய் ஆகணும். அவ வின் பண்ணாலா என்னன்னு வேற தெரியல.
ஹலோ ஹனுமா, எங்கம்மா இருக்க?
ஆ அப்பா சொல்லுங்கப்பா. அப்பா நான் இன்னும் இன்ஸ்டியூட்ல தான்ப்பா இருக்கேன்.
இன்ஸ்டியூட்ல இருந்து நீ இன்னும் கிளம்பலையாம்மா?
இல்லப்பா, ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா ஒரு ஆட்டோ கூட கிடைக்க மாட்டேங்குது.
அப்பா வந்து உன்னை பிக் பண்ணிக்க வாடா கண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நானே கிளம்பி வந்துடுறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்னப்பா இந்த டைம்ல கால் பண்ணிருக்கீங்க? எப்பயுமே எனக்கு இந்த டைம்ல கால் பண்ண மாட்டீங்களே, ஏதாச்சும் சொல்லணுமா என்கிட்ட?
ஆக்சுவலி அனுமா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான சந்தோஷமான விஷயத்த சொல்றதுக்கு தான் கால் பண்ணேன்.
அப்படியாப்பா? அப்படி என்ன சந்தோஷமான விஷயத்த சொல்ல போறீங்க? சீக்கிரம் சொல்லுங்கப்பா, சஸ்பென்ஸ் வைக்காம.
அதுமா, நம்ம ஆஷா இருக்கால.
அப்பா என்னப்பா ஆச்சு? ஆஷாக்கு என்னப்பா ஆச்சு? அவ பியூட்டி கான்சர்ட் போறேன்னு தானப்பா சொன்னா, செலக்ட் ஆயிட்டாளா இல்ல ரிஜெக்ட் ஆயிட்டாளா? என்னப்பா ஆச்சு? சீக்கிரம் சொல்லுங்கப்பா. அப்பா எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குப்பா, என்னப்பா ஆச்சு ஆஷாக்கு?
ஐயோ அனுமா, பதறாத பதறாத, கொஞ்சம் பொறுமையா இரு. நம்ம ஆஷா டாப் டுவெண்ட்டில செலக்ட் ஆயிருக்கா. இந்த சந்தோஷமான விஷயத்த உன்கிட்ட சொல்றதுக்காக தான் அப்பா உனக்கு கால் பண்ணேன்.
என்னப்பா சொல்றீங்க? ஆஷா டாப் டுவெண்ட்டில வந்துட்டாளா? எனக்கு கண்டிப்பா தெரியும்ப்பா, என் தங்கச்சி எல்லாத்துலயும் வின் பண்ணுவான்னு எனக்கு கண்டிப்பா தெரியும். ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு கையும் காலும் ஓடல. நான் இப்பயே போய் அந்த கான்சர்ட் நடக்கிற இடத்துல அவளை போய் பாக்குறேன்ப்பா.
சரிம்மா, ஆனா சீக்கிரமா வீட்டுக்கு வந்துரு.
ஆ சரிங்கப்பா. ஐயோ ஆஷா, எனக்கு அப்பயே தெரியும் என் தங்கச்சி கண்டிப்பா எல்லாத்துலயும் வின் பண்ணுவான்னு எனக்கு அப்பயே தெரியும். இப்பயே நான் அவளை போய் பார்க்க போறேன். ஆ அண்ணா நில்லுங்கண்ணா.
எங்கம்மா போகணும்?
நேரு ஸ்டேடியம்க்கு போகணும்ண்ணா.
வாங்கம்மா, ஏறுங்க, கொண்டே விடுறேன்.
சரிங்கண்ணா.
வாங்க சார். வணக்கம். வணக்கம் மிஸ்டர் ராஜ். பிஸ்னஸ்ல எப்படி சார் போயிட்டு இருக்கு? உங்களோட கைடன்ஸ்ல பிஸ்னஸ்ல ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு ராஜ். இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தான் thank you சொல்லணும். அன்னைக்கு ஒரு பிஸ்னஸ் மீட்னு நீங்க கொடுத்த கைடன்ஸ்னால இன்னைக்கு எங்க பிஸ்னஸ் டாப் டென்ல இருந்தது இப்ப டாப் ஃபிஃப்த் பொசிஷன்ல வந்திருக்கு. All credits goes to you Raj.
பார்ட்டியை ரொம்ப அழகா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்களாமா, ரொம்ப கிராண்டா சூப்பரா இருக்கு. ஆமாண்டி, ஆனா இந்த வீட்டுக்கு மட்டும் நீ மருமகளா வந்துட்டேன்னு வையேன், அவ்வளவுதான், இந்த சொத்துல பாதி நம்மளோடது.
அங்க இருக்கான்ல அந்த கிறுக்கு பையன் ராஜு, அவனுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. ஆனா நாற்பது வயசு ஆக போகுது. நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு பதினெட்டு வயசு தான். பட் இருந்தாலும் இது அவ்வளோ பெரிய ஏஜ் டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. எப்படியாவது அவனை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறோம், நம்ம லைஃப் செட்டில் ஆயிடும். மா is two ஓல்டுமா. அவரை பாரேன், நல்லா குண்டா மூஞ்சிலாம் உபி போய் பார்க்கவே நல்லா இல்லை. அவரை போய் மேரேஜ் பண்ணிக்க சொல்றீங்க, அதுவும் இந்த பணத்துக்காக. என்னது, அதுவும் இந்த பணத்துக்காகவா? இந்த பணத்துக்காக தான் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். நீ மட்டும் இந்த ஆளை சக்கிப்பு பார்க்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஏன் உன் லைஃப் செட்டில், உன் தங்கச்சி லைஃப் செட்டில், உன் அண்ணன் லைஃப் செட்டில், என் லைஃப் செட்டில், லைஃபே செட்டில் தான். இவ்வளோ நாள் கஷ்டப்படுறதுக்கு பலன் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
இல்ல மிஸ்டர் மனோஜ், என்னோட கைடன்ஸ்னால மட்டும் இல்ல, உங்களோட தாட் ப்ராசஸ்னாலையும் உங்களோட ஹார்ட் ஒர்க்கிங்னாலையும் மட்டுமே உங்களோட கம்பெனி இந்த அளவுக்கு டாப் பொசிஷன்ல வந்திருக்கு. நான் ஜஸ்ட் என்னோட ஐடியாஸ் தான் ஷேர் பண்ணேன், அவ்வளவுதான். ஹெனியோ ராஜ், நீங்க கொடுத்த ஐடியால நான் இந்த அளவுக்கு பிரபலம் ஆயிருக்கேன். நீங்க என்னதான் உங்க மேல கிரெடிட்ஸ் எடுத்துக்கலாம்னாலும் இந்த கிரெடிட்ஸ்லாம் உங்களை தான் சேரும். <laughs> விட மாட்டீங்களே. சரி ஓகே, நான் கிரெடிட்ஸ் எடுத்துக்கிறேன். சரி மனோஜ், நீங்க போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த பிஸியான ஷெடியூல்லையும் நான் கூப்பிட்டேன்னு என்னோட தங்கச்சி மேரேஜுக்கு வந்ததுக்கும் ரொம்ப thanks. கண்டிப்பா மிஸ்டர் ராஜ், அதுவும் நீங்க கூப்பிட்டு வராம இருப்பேனா, அதுவும் உங்களோட சிஸ்டர் மேரேஜ்க்கு. அதனாலதான் என்ன பிஸி ஷெடியூலா இருந்தாலும் அதை தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன். Thank you. சரி, நான் மற்றவங்களெல்லாம் welcome பண்ணும், நீங்க போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. ஓகே ராஜ். ம், அங்க யார் இவன் இப்படி உத்து உத்து பாத்துக்கிட்டு இருக்கான்? டேய், என்ன அந்த பொண்ணை சைட் அடிச்சிட்டு இருக்க? செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றியா? செகண்ட் மேரேஜா? அடடே, இத போய் ஸ்னேகா முன்னாடி சொல்லிடாதடா, அப்புறம் என்ன வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டா. நான் ஒரு பொண்ணு தங்கச்சி மாதிரி பார்த்தா கூட நோண்டி நொங்க எடுத்து குழி தோண்டி புதைச்சிருவா. நீ வேற ஏன்டா நல்லா இருக்கு குடும்பத்துல இப்படி மண்ணள்ளி போட ட்ரை பண்ற? அப்புறம் அந்த பொண்ணு சைட் அடிச்சிட்டு இருக்கியா, அதுக்கு பேர் என்ன? ஆமா ஆமா, சைட் அடிக்கிறாங்க. நான் ஒண்ணு எனக்காக சைட் அடிக்கல, உனக்கு அந்த பொண்ணு செட் ஆவா, அதனாலதான் பாத்துட்டு இருக்கேன். ஆரம்பிச்சிட்டியா? உன்னை திருத்தவே முடியாதுடா. ஏய், போய் கொஞ்சம் பேசி பாருடா. I think உன்னைய பத்தி தான் அவங்க அம்மா அந்த பொண்ணுகிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நேரமா வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன், உன்னை பார்த்து பார்த்து பேசிட்டே இருந்தாங்க. I think she is interested in you. போய் சும்மா பேசி பாரேன், கண்டிப்பா இந்த பொண்ணு உன்னோட லைஃப் பார்ட்னரா இருக்கலாம்ல. ஏய், உன் மண்டையில மூளை இருக்கா? அந்த மூளையில நட்டெல்லாம் ஒழுங்கா வேலை செய்யுதா? அந்த பொண்ணை பாருடா, சின்ன பொண்ணு மாதிரி இருக்கா, அவளை போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்ற? லூசாடா நீ? என் தங்கச்சிக்கே அந்த பொண்ணோட வயசு அதிகமா இருக்கும், அந்த பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்ற? இப்படியே பாக்குற எல்லா பொண்ணுங்களையும் நீ தட்டி கழிச்சிட்டே இரு, உனக்கு கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாம நீ சன்னியாசியா தான் ஆவ.
அது கூட நல்லா தான் இருக்கும். என் தலையில நான் சன்னியாசியா தான் ஆவேன்னு எழுதியிருந்தா அதை யாருனால மாத்த முடியும்? நான் சன்னியாசியாவே ஆயிட்டு போறேன். உன்னை திருத்தவே முடியாது ராஜ். சரி ஓகேடா, நான் இப்படியே இருந்துட்டு போறேன்.
சார்.
சொல்லுங்க.
சார், ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்திருக்காரு சார்.
ஓகே, வாங்க சார் வாங்க. நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் மிஸ்டர் ராஜ், நீங்க எப்படி இருக்கீங்க?
I am doing great sir. But நீங்க?
ஆமா ஆமா, ஆக்சுவலி you know Raj, நான் அமெரிக்கால இருந்தேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒர்க்ல இருந்தேன். அப்புறம் என்னோட செக்ரட்டரி தான் சொன்னா இன்னைக்கும் உங்களோட பொண்ணோட வெட்டிங் இருக்குன்னு. உங்க பொண்ணோட வெட்டிங், அதை என்னால எப்படி மிஸ் பண்ண முடியும்? அதனாலதான் என்ன ஒர்க் இருந்தாலும் பரவாயில்லன்னு எல்லா ஒர்க்கையும் தூக்கி போட்டு உடனே உங்க பொண்ணோட வெட்டிங் அட்டன் பண்றதுக்காக கிளம்பி இந்தியா வந்துட்டேன்.
Oh, that so sweet sir. நீங்க வந்ததுல ரொம்ப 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 சந்தோஷம் சார். விஐபி ரூம்ல வெயிட் பண்ணுங்க, நம்ம அப்புறமேட்டு நிறைய பேசலாம்.
ஓகே ராஜ்.
என்னடா அப்படி சிரிக்கிற? இல்ல, நான் உன் கூட கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா ஃப்ரெண்டா இருக்கேன். ஆனா உனக்கு ஒரு பொண்ணு இருக்கிற விஷயம் எனக்கே தெரியல பாரு. நேத்து வந்து அந்த பினான்ஸ் மினிஸ்டருக்கு கூட தெரிஞ்சிருக்கு. ஏய் கமான் விவேக், ரொம்ப கலாய்க்காத சரியா? நல்ல வேளை பொண்ணுன்னு சொன்னாரு, பேத்தின்னு சொல்லாம. ஏய் போதும்டா, ஓவரா கலாய்க்காதடா. என்னதான் இருந்தாலும் என் தங்கச்சியும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தானே. அப்ப அவ சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. ஓ, இதை இப்படி வேற சமாளிக்கலாமா? பின்ன நான் வேற எப்படிதான் சமாளிக்கிறது? ஆனா என்னால என்னோட சிரிப்பை கண்ட்ரோலே பண்ண முடியலடா. Sorry sorry. அடி வாங்க போறடா நீ. ஆக்சுவலி இந்த இடத்துல நான் உனக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன்டா. நான் பொண்ணுக்கு அண்ணன் இல்ல அப்பா, நீ யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதுல அவமானமோ வெக்கமோ எதுவுமே கிடையாது. இன்ஃபேக்ட் சொல்ல போனா என்னோட பெரிய கனவே என்னோட தங்கச்சிக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் அமைச்சு கொடுக்கறது தான். You know what, இந்த இடத்துல இப்ப அப்பா இருந்திருந்தாருன்னா என்ன பண்ணியிருப்பாரோ அதே ஸ்தானத்துல தான் இருந்து நான் என் தங்கச்சிக்கு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதனால யார் என்ன அவளோட அப்பாவா நீங்க அப்படின்னு கேட்டாலும் எனக்கு அதுல பெருமை தான்டா. ஆ சரிதான்டா ராஜ். நீ அந்தஸ்துல பணத்துல மட்டும் உயர்வா இல்லாம உன்னோட எண்ணத்துல அதை விட பயங்கரமா உயர்வா இருக்கடா. அதனாலதான் நீ இன்னைக்கு the great business man mister Raja உயர்ந்து நிக்கிறடா. ஏய் கமான் விவேக், ஓகே போதும் போதும். கலாய்ச்சாவும் அண்டா அண்டாவா கலாய்க்கிற, அதே மாதிரி பாராட்டினா மலமலையா பாராட்டுற. உன்னை புரிஞ்சுக்கவே முடியலடா. <laughs> என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு ஒரு யுகமே தேவை தம்பி. அது சரி,
ஆ அண்ணா, இங்கதான் இங்கதான், நிறுத்துங்க நிறுத்துங்க. ரொம்ப thanks அண்ணா.
ஓகேமா.
என்ன இந்த இடத்துல யாரையுமே காணோம்? இங்க தானே அழகி போட்டி நடந்துட்டு இருந்துச்சு. காலையில கூட நிறைய பேர் இருந்தாங்க, ஆனா இப்ப யாரையுமே காணோமே. எல்லாரும் எங்க போயிருப்பாங்க? சரி, அந்த வாட்ச்மேன் அண்ணா கிட்ட போய் கேட்கலாம். ராஜ், கல்யாணத்துக்கு நேரம் ஆயிடுச்சு. ஆனா மண்டபத்துல பொண்ணோட அண்ணன் இல்ல. Where is everyone?
மா, ஆக்சுவலி அது வந்துமா, நான் வரலான் தான் இருந்தேன். ஆனா என்ன பண்றது, இம்பார்ட்டன்டான கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்களே, அவங்கள நான் தானே கவனிச்சாகணும். அதனால தான்மா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
வெயிட் ராஜ், கெஸ்ட மத்தவங்க கூட பாத்துக்குவாங்களே. ஆனா தங்கச்சியோட கல்யாணத்துல அண்ணன் இல்லாம எப்படி?
<laughs> ஓமா, வரேம்மா. <laughs> பாத்தியா, நான் தான் சொன்னேன்ல, எனக்காக தான் எங்க அம்மா வெயிட் பண்றாங்க. ஓகேடா, ஓகே ஓகே.
Thank God, நல்ல நேரத்துல சூர்யா வந்துட்டான்.
ஹாய்மா.
சூர்யா, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காடா? என்னடா இவ்ளோ லேட்டா வந்துகிட்டு இருக்க? என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த?
அம்மா, ஃபாரின்ல இருந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்கம்மா. நான் கொஞ்சம் அவங்களோட சில் அவுட் பண்ணிட்டு இருந்தேம்மா. That's it.
அண்ணன் உனக்கு எங்கேயாச்சும் கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காடா? இன்னைக்கு உன் தங்கச்சி நிஷாக்கு கல்யாணம். நீ தானே அவ கூட இருந்து கன்னியாதானம் எல்லாம் செய்யணும். ஆனா நீ என்னடான்னா பொறுக்கி மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க.
அம்மா வெயிட்மா, இந்த கன்னியாதானம் எல்லாம் நான் தான் பண்ணி ஆகணுமா? இதுக்கெல்லாம் வேற யாராச்சும் கூப்பிட்டுக்கோங்கம்மா.
என்னடா பேசுற? கொஞ்சமாவது பொறுப்பாதான் பேசுறியா இல்ல பொறுப்பு இல்லாத மாதிரி பேசுறியா? நிஷா உன்னோட கூட பிறந்த தங்கச்சி, அப்ப நீ தானே அவளுக்கு கூடமான இருந்து கன்னியாதானம் பண்ணணும். இப்படி நீயே பொறுப்பு இல்லாம பேசின எப்படி? ராஜ், நீயே இவனுக்கு புரிய வை. நிஷாவோட கூட பிறந்த அண்ணன் இவன், ஆனா இவன் பண்ண மாட்டானா? What is this கன்னியாதானம்னு கேக்குறான். நீயே கொஞ்சம் அவனுக்கு புரிய வை ராஜ்.
அது வந்துமா, ஓகே ஓகேம்மா.
ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? புதுசா ஏதாவது கம்பெனி வாங்கியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ம் ஆமா.
ஏய் ஓகே ஓகே, இதெல்லாம் நீங்க அப்புறமேட்டு பேசிக்கோங்க. நீ முதல்ல என் கூட வா. அங்க வந்து உன் தங்கச்சிக்கு கன்னியாதானம் பண்ணு. நான் எப்படிலாம் சொல்றேன்னா நீ அப்படிதான் செய்யணும்.
வாட்மா?
இதுக்கப்புறம் நீ எதுவும் பேசாத, நான் கேக்குற மூட்லயும் இல்ல. அப்புறம் ராஜ், நீங்க எல்லாரும் கூட வந்துருங்க. நீங்க எல்லாம் கூட அங்க இருக்கணும், சரியா? சீக்கிரம் வந்துருங்க. நான் முதல்ல இவனை கூட்டிட்டு போறேன்.
ஓகேம்மா.
வாடா போலாம். வாட்ச்மேன் அண்ணா, இங்க தானே அழகி போட்டி நடக்குது. ஆனா இப்ப யாரையுமே காணோம். எல்லாரும் எங்கண்ணா போயிருக்காங்க?
அது வந்துமா, அழகி போட்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு. அதனால இங்க யாருமே இல்லை, எல்லாருமே கிளம்பிட்டாங்க.
ஆனா அண்ணா, ஒரு பொண்ணும் ஒரு அம்மாவும் இங்கதான் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க இங்கதான் எங்கேயாச்சும் இருப்பாங்க. அவங்க எங்கேயாவது இருக்காங்களா? நீங்க பாத்தீங்களா?
யாரு கேக்குறீங்க? ஒரு பொண்ணு நல்லா கியூட்டா இருப்பா, ஒரு அம்மா ப்ளூ கலர் saree கட்டியிருந்தாங்க, அவங்கள கேக்குறீங்களா? அந்த பொண்ணு கூட வின் பண்ணாங்களே, அவங்கள தானே கேக்குறீங்க?
ஆமாண்ணா, அவதானா. எங்கண்ணா அவங்க? பாத்தீங்களா நீங்க?
அவங்க கான்சர்ட் முடிஞ்ச உடனே கிளம்பிட்டாங்களேம்மா.
ஓ அப்படியா, ஓகேண்ணா. ச்சே, ஆஷா எனக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பா. நான் தான் லேட் பண்ணிட்டேன். அவளை ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கலான்னு நினைச்சேன். சரி ஓகே, இப்பயும் ஒன்று கேட்டு போல, வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க. நான் வீட்டில் போய் பார்த்துக்கிறேன். எல்லாரும் வீட்டில் எனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்.
ஹம், என்னடா லைஃப் இது? ஒருத்தவங்க இன்னொருத்தவங்கள உயிரா நினைக்கிறாங்க. ஆனா அந்த ஒருத்தர் இந்த ஒருத்தரை ஒரு ஏரா கூட மதிக்கிறது இல்ல. தங்கச்சியோட கன்னியாதானம் பண்றதுக்கு தான் ஆசாசையா வந்தான். அவ்வளோ கோடி ரூபாய் செலவழிச்சு வீணா போன ஒரு கம்பெனியை வாங்கிட்டுலாம் வந்தான். ஆனா கடைசியில இவனுக்கு கிடைச்ச பரிசு, ஹம், என்னாலே மனசு தேத்திக்க முடியல. இவன் எப்படி தேத்திக்க போறானோ தெரியல.